பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கும் neeya naana அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி மிக பெரும் வரவேற்பை மக்களிடம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. அது ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி. இரண்டு தரப்பினரை கூட்டிட்டு வந்து அவங்களுடைய தரப்பு வாதத்தை முன்வைத்து அந்த நிகழ்ச்சி வந்துட்டு அமைந்திருக்கும். இதுல நடுவுல வந்துட்டு நாரதர் வேலை செய்து கொண்டிருப்பவர் நம்மளுடைய neeya naana gopinath அப்படின்னு அவர் மேல சமூக வலைதளத்தில் பல தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் தற்போது எழுந்து வந்துட்டு இருக்கு. இப்படிதாங்க neeya naana ப்ரோக்ராம்ல சமீபத்துல ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சு. அந்த ப்ரோக்ராம்ல அம்மாக்களையும் மகளையும் எதிர் எதிராக உட்கார வச்சு மகள்கள் எந்த மாதிரிலாம் வந்துட்டு வரதட்சணை கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே மைக்கை கொடுத்து பேச வச்சுட்டாங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், 50 லட்ச ரூபாய் பணம் வேணும், 50 சவரன் நகை வேணும், மாப்பிள்ளை ஹெலிகாப்டர்ல வரணும் அப்படின்றது வரைக்கும் அவங்களுடைய வரதட்சணைகளை அம்மா கிட்ட கேட்டாங்க. இதுக்கெல்லாம் பயங்கரமா குதிச்சு போன அம்மாக்கள் அவங்களுடைய ஆன்சர் சொன்னாங்க. இது குறித்து சமூக வலைதளத்தில் அந்த பெண்கள் மீது பயங்கரமான எதிர்மறையான கருத்துக்கள் வந்துட்டு வீசப்பட்டுச்சு. meme கிரியேட்டர்ஸ்லாம் அவங்க பங்குக்கு வச்சு செஞ்சுட்டாங்க அந்த பொண்ணுங்களை. அதுக்கப்புறமா நம்மளுடைய கோபிநாத்தையும் வந்துட்டு meme கிரியேட்டர்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் கேவலப்படுத்துற மாதிரி இருந்தாங்க. மேலும் சமூக வலைதளத்தில் சில சமுதாய சீர்திருத்தவாதிகள் இப்படிப்பட்ட ப்ரோக்ராம்கள் வரவே கூடாது அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டிருந்த நம்மளுடைய neeya naana gopinath என்ன பண்ணியிருக்காருன்னா, அதே ஷோவோட செகண்ட் பார்ட்டை நேத்து வந்துட்டு ஒளிபரப்பு செஞ்சிருக்காங்க. இதுதாங்க ரொம்ப பெரிய ஹைலைட்டு. ஏற்கனவே அந்த ஷோ மூலமா பல பேர் வந்துட்டு neeya naana ப்ரோக்ராமை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல டிஆர்பிக்காக அந்த ஷோவோட ரெண்டாவது பாகத்தையும் வந்துட்டு ஒளிபரப்பு செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது பாகத்துல பேசின ஒரு பொம்பளைய பத்தி இப்போ meme கிரியேட்டர்ஸ் பயங்கரமா வந்துட்டு மீம்ஸா ரெடி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்மளோட neeya naana கோபிநாத்தை சும்மா விட்டுருவாங்க. தற்போது சமூக வலைதளத்துல ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோபிநாத் தாங்க. கோபிநாத்தை meme கிரியேட்டர்ஸ்லாம் பயங்கரமா வச்சு செய்யறாங்க. அவங்க வைக்கிற ஒரு ஒரு மீம்ஸும் வந்துட்டு கோபிநாத்துக்கு அகைன்ஸ்டாவே இருந்துட்டு இருக்கு. மேலும் விஜய் டிவியை கீழ் கீழ் கிழிக்கிறாங்க. neeya naana வச்சு vijay tv வந்துட்டு டிஆர்பியை மட்டுமே உயர்த்தி கொள்ள பாக்குது, சமுதாய அக்கறைலாம் அதுக்கு எதுவுமே கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கரமா சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் நம்மளுடைய கோபிநாத் கிட்ட சில பேர் வந்துட்டு ரிக்வஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உன்னால முடிஞ்சா ஃபார்மர்ஸ் வெர்சஸ் கார்பரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்தி காட்டியா பார்க்கலாம் அப்படின்னு சவால்லாம் விட்டுட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த சவாலுக்கு neeya naana gopinath என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தாங்க பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.